ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் and welcome to your Garnish your life channel. இந்த எபிசோடில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா Giethoorn அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கோம். இது வந்து நெதர்லாண்ட்ஸில் இருக்குது. நம்ம வந்து எப்பயுமே ரோட்டில் டிராஃபிக் இந்த மாதிரி விஷயங்கள் தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்து வெனிஸ் மாதிரி இங்கே நெதர்லாண்ட்ஸ்லேயுமே வந்து வீடெல்லாம் இருக்கும், சுற்றி நடுவில் கெனல் இருக்குது. ஸோ அதில் வந்து பிரிட்ஜாக கட்டி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு போகணும் அப்படின்னா அந்த பிரிட்ஜில் ஏறி வீட்டுக்கு போகிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இங்கே இருக்குது. நான் இது ஃபஸ்ட் டைம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். நாங்கள் வந்து ஒரு அரௌண்டு 2:30 PMக்கு வந்து டிக்கெட் வாங்கினோம். பட் எங்களுக்கு வந்து 4 o'clock தான் போட்டு கொடுத்துருக்காங்க. 1.5 hours wait பண்ணியிருக்கோம். இதோட காஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2 ஹவர்ஸ்க்கு வந்து 60 euro charge பண்ணுறாங்க. இது வந்து 6 members up to 6 members வரைக்கும் உட்காந்துருக்க இருக்கக்கூடிய போட்டு. அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா காஸ்ட்டுமே இன்னும் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு நான் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து என்ன காஸ்ட் ஆகுது, எவ்வளோ நேரம் போகலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரம்மியமாக இருக்குது. சொல்லப்போனால் நாங்கள் வெதரை நேற்று வரைக்கும் செக் பண்ணும்போது மழை அப்படின்னு போட்டிருந்துச்சு, 30 டிகிரிஸ்னு போட்டிருந்துச்சு. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, நல்லா தண்ணியில் ஸ்வானோட நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஃபேமிலியோட வர்றதுக்கு ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸு. ஜெர்மனியிலிருந்து ரொம்ப பக்கன்னே சொல்லலாம். ஒரு காலையில் ஒரு 6 மணிக்கு நம்ம கிளம்பணும் அப்படின்னா அரௌண்ட் 11 o'clock வந்து இங்கே கீத்தானுக்கு வந்து நம்ம ஸ்டே பண்ணிவிட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு கட்டி கொண்டு வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இந்த டேவை என்ஜாய் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து எங்கேயாவது டே ட்ரிப் இல்லைன்னா வீக்கெண்ட் ட்ரிப்பு பிளான் பண்ணுறீங்க, ஜெர்மனியில் தான் இருக்கீங்க அப்படின்னா கீத்தானுக்கு நீங்கள் தாராளமாக வரலாம்.
சொர்க்கம் அப்படின்ற வார்த்தையை வந்து நம்ம எல்லாருமே சொல்லி கேட்டிருப்போம். ஆனால் அந்த சொர்க்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு தெரியாது. ஆனால் இந்த Giethoorn அப்படின்ற இந்த இடம் வந்து கண்டிப்பாகவே ஒரு சொர்க்கலோகம் மாதிரி தான் இருந்துச்சு. போதும் போதும் அப்படின்ற அளவுக்கு இயற்கையோட அழகு வந்து அங்கே கொட்டி இருந்துச்சுங்க. ஹாம்பர்க் டு கீத்ஹானோட டிஸ்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 365 கிலோமீட்டர். காரில் போனோம் அப்படின்னா 3.5லேருந்து 4 மணி நேரத்துக்குள்ளே அந்த இடத்த போய் ரீச் ஆயிடலாம். நீங்கள் போட்டிங் போகணும் அப்படின்னு பிளான் இருந்ததுன்னா தயவு செஞ்சு வீட்லேயே ஆன்லைனில் புக் பண்ணிட்டு போங்க. அங்கே வந்து அவ்வளவு கூட்டமாக இருந்துச்சு. சொல்லப்போனால் ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து நாங்கள் அங்கே வெயிட்டிங்கில் இருந்து தான் எங்களுக்கு வந்து போட்டே கிடச்சிது. அங்கே டச் மொழி தான் பேசுகிறாங்க, அதனால் லாங்குவேஜ் கொஞ்சம் ப்ராப்ளமும் இருந்துச்சு. ஸோ ஆன்லைன்லேயே புக் பண்ணுறது வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். அங்கே போனால் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் போட்ஸ் இருந்தது. 1லேருந்து 4 பேர் உட்கார மாதிரி, 1லேருந்து 6 பேர், 1லேருந்து 8 பேர் உட்கார மாதிரி நிறைய போட் மாடல்ஸ் இருந்தது. அதில் ஒரு சில மாடல்ஸோட பேரை வந்து நான் சொல்கிறேன். Steering with the engine, steering wheel, wooden punter, Boat Giethoorn deluxe, sloop Giethoorn Lux, Koningsloop, sloop Bouwleiker Lux, அப்புறம் வந்து whisper boat Weide, sailing Punter, sloop Weide deluxe அப்படின்னு நிறைய மாடல்ஸ் இருந்தது. நம்ம இதெல்லாம் அங்கே போய் தேடி அப்புறம் க்யூவில் நின்று பண்ணுறதுக்கு, புக் பண்ணுறதுக்கே திருப்பி 1 மணி நேரம் ஆகுது. வெயிட்டிங் அதுக்கப்புறம் 2.5 மணி நேரம் ஆகுது. ஸோ ப்ராப்பராக பிளான் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா வெயிட்டிங் டைம் இல்லாமல் டக்குன்னு நம்ம அந்த இடத்த வந்து ரொம்ப சிரமமே இல்லாமல் சுற்றி பார்க்க முடியும். அதே மாதிரி ஆன்லைனில் புக் பண்ணால் ஒரு ப்ரைஸ் இருக்குது, அங்கே போய் புக் பண்ணால் ஒரு ப்ரைஸ் இருக்குது. ஆன்லைனில் புக் பண்ணுறது வந்து இன்னும் சீப்பாகவே இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடம் ரொம்ப பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து வெதர். வெதர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஹாட்டாகவும் இல்லை, ரொம்ப கோல்டாகவும் இல்லை, நல்லா ப்ரீஸாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நாங்கள் தண்ணிக்கு நடுவில் போகும்போது பயங்கரமாக குளிர ஆரம்பிச்சிருச்சு. சம்மர் தானே, பெருசாக குளிராது அப்படின்னு நினச்சோம். ஆனால் கார்லேயே வச்சுட்டு போனது தான் பெரிய தப்பாயிடுச்சு. நீங்கள் அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. மற்றபடி அந்த லொக்கேஷன் பக்கத்துலேயே பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருந்தது, வாஷ்ரூம் இருந்தது, சம் ஸ்நாக்ஸு, ஐஸ்கிரீம்ஸ் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றதுக்கான ஆப்ஷன் இருந்தது. ஒரு ஷாப் இருந்தது. சுவேனியர் ஏதாவது வாங்கணும்னா வாங்கிட்டு போகலாம். சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் அட்டகாசமான, அழகான, சூப்பரான ஒரு பயணம் அப்படின்னா கீத்ஹான் ட்ரிப்பை வந்து சொல்ல முடியும். டிக்கெட்டோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ரீசனபிள். ஹாம்பர்க்லேருந்து ரொம்ப பக்கம், சுற்றி இருக்கிற எல்லா ஊருமே ரொம்ப அழகாக இருக்குது. கீத்ஹான் மட்டும் இல்லாமல் அடுத்து பக்கத்து ஊருக்கும் நம்ம போகிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அப்புறம் என்ன, சூப்பராக கீத்ஹான் ட்ரிப்பு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் காரை ஒரு அழுத்த அழுத்த வேண்டியதான். அங்கே வந்து ஒரு சேலை புக் பண்ணியிருந்தோம். அங்கே சூப்பராக ஒரு டின்னரை நல்லா முடிச்சுட்டு அடுத்த நாளைக்கு என்னென்ன லொக்கேஷனில் என்னென்னலாம் பார்க்கலாம், நெதர்லாண்ட்ஸில் என்னெல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்ற டிஸ்கஷனோட எங்களோட டின்னர் முடிச்சிட்டோம். Bye bye.